Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் 36 கத்தி ரொட்டாவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை மற்றும் ரோட்டாவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி டிராக்டர் வந்து மஹேந்திராவுடைய 585 DI Sarpanch model வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வரும். மாடல் 2022 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பம்பு வந்து மைக்கோ பம்பு தாங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். 630 மணி நேரம் வந்து வண்டி வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ், டேக்ஸ் ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. புதிய ட்ரெய்லர் தாங்க. நல்லா ஹெவியான கட் டைப் ட்ரெய்லர் தான். 20 சேனல் போட்ட ட்ரெய்லருங்க. கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்ப்ரிங் கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை. 9 கொத்து கலப்பையும் பார்த்தீங்கன்னாலும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஆம் சைஸ் வந்து 1 இன்ச் ஆம் கலப்பைங்க. கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 5 கொத்து கலப்பையும் புதிய 5 கொத்து கலப்பை தாங்க. நல்லா ஹெவியான கலப்பை தாங்க, சாஃப்ட்டில் போட்ட கலப்பை. கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டாவேட்டர் 36 கத்தி AES கம்பெனியை சேர்ந்த ரொட்டாவேட்டருங்க. மாடல் 2017 மாடல் ரொட்டாவேட்டருங்க. இந்த மகேந்திரா 585 DI 50 HP வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, AES 36 கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 8,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 8,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுன்னா 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. டிராக்டருக்கு மட்டும் தனியாக 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மஹேந்திரா டிராக்டர் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.